Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5 விடுகதைகள் நான் இதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த 5 விடுகதைகளுக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விடுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு திண்ணையில் பட்டுப்பாவாடை அது என்ன அப்படிங்கிற விடுகதை. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ரெண்டாவது விடுகதை என்னன்னு பார்க்கலாம். உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம் அது என்ன? இது ரெண்டாவது விடுகதை. இதுக்கும் ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மூணாவது விடுகதை என்னன்னு பார்க்கலாம். வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார்? இது மூணாவது விடுகதை. இதுக்கும் ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாலாவது விடுகதை என்னன்னு பார்க்கலாம். எங்கள் அக்கா சிவப்பு குளித்தால் கருப்பு அது என்ன? இந்த விடுகதைக்கும் ஆன்சர் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அஞ்சாவது விடுகதை என்னன்னு பார்க்கலாம். யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும் அது என்ன? மொத்தம் 5 விடுகதை இருக்குது. 5ல் எந்த விடுகதைக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதோ எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா வீடியோ என்னோடய சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.